ஐயோ நீங்கள் தோலட்டியிலேருந்தா வாரீங்கன்னுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு சொன்னார். சாதி பிரச்சனை இருந்தது. தோலகட்டியில் எங்களுடைய பகுதி முழுவதும் விடையில். 90ஆம் ஆண்டு நாங்கள் இங்கிருந்து வெளியேறியது. 1928ஆம் ஆண்டு மாசி மாதம் 2ஆம் தேதி இந்த ஆசிரமத்தை தொடங்கினார். வைன் செய்யப்பட்டது. அதோடு நெல்லி ஜூஸுகள் எல்லா பழங்களிலேயும் ஜூஸ் செய்யப்பட்டது. இங்கு ஆரம்பத்திலே இந்த சூத்திர கிணறு என்று சொல்லுவார்கள். மிகவும் அருமையான தண்ணி.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, Palaly என்ற ஒரு இடத்துல, அதாவது Vasaavilan பகுதி, அதாவது இப்போ அதாவது 34 வருடங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட ஒரு காணி ஒன்று பார்க்க தான் வந்து நாங்கள் இது சம்பந்தமான காணொலி நான் உங்களுக்கு முதலும் தந்திருப்பேன். இந்த காணொலியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னா, இந்த Vasaavilan பகுதியில் tholakaddi என்ற ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த தோலகட்டியில் ஒரு ஆசிரமம் ஒன்று இருந்திருக்கு. அதாவது இப்போ நான் சொல்கிறது இந்த யுத்தத்துக்கு முன்பு அந்த tholakaddi ஆசிரமத்தில் முந்தி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அதோட அந்த ஆசிரமத்தில் நிறைய விடயங்கள், நிறைய தொழிற்சாலைகள் இருந்திருக்கு. கூடுதலாக நான் இந்த ஒரு ஃபாதரால் சந்தித்து கதைக்கும் போது தான் அந்த விடயம் எனக்கே தெரிய வந்தது. அதோட அந்த தொழிற்சாலையில் பெரிய அளவான ஒரு குளிர்பான தொழிற்சாலை ஒன்று இடம்பெற்றிருக்கு. அதோட நிறைய விடயங்கள் அந்த ஃபாதரோட கதைக்கு எனக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இது சம்பந்தமான காணொலி தான் நாங்கள் இன்றைக்கு Raju view சேனலில் பார்க்க போகிறோம். யாராவது Raju view சேனலில் புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் வணக்கம்.
ஃபாதர்கிட்ட முழு பெயர்?
நான்
ஆரம்பத்தில் இங்கே இருக்கிறேன் தோலாடியில்.
ஃபாதர் ஸ்டீஃபன் Rosarian father.
இது உங்களோட இங்கே உங்களோட காணி இருக்கா?
இல்லை, தோலாடி இது தோலாடி.
இங்கே தான் எங்களுக்கு இப்போ tholakaddi ஆச்சிரமம் இது.
ஓகே.
இதில் தான் 1928ஆம் ஆண்டு ஃபாதர் தாமஸ், ஒரு பிறையடியார் தாமஸ் சுவாமி அவர்கள் இங்கே தான் தொடங்கினவர் இந்த tholakaddi ஆச்சிரமத்தை.
ம் ஆ ஆ ஆ ஆசிரமத்தை
அதை தொடங்கி அதை செபத்திலும் தவத்திலும் அதை முழுமையான செப இடமாக ஆக்கினவர். அதுக்கு பிற்பாடு அதை இங்கே எல்லா மக்களுக்குமே வேலை கொடுக்க வேண்டும். அது அந்த காலங்களில் கன மக்கள் பிரச்சனையில் இருந்தவர்கள், அவர்கள் சரியான முறையில் அவர்களை ஆதரிக்கவில்லை மக்கள். சாதி பிரச்சனை இருந்தது, இன்னும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இவர் ஃபாதர் தாமஸ் வந்து எல்லாரையும் நல்லா அன்பு செய்யக்கூடியவர். அவர் அன்பு செய்கிற அவர் சாதி மதம் எல்லாவற்றையும் கடந்த நிலையிலே தான் எல்லாரையும் அன்பு செய்தார். எனவே அவர் இங்கு பல பல வேலைத்தலங்களை ஏற்படுத்தினார். அவர்களை ஏற்படுத்தி அதனூடாக எல்லா மக்களுக்கும் வேலை கொடுக்கணும், அதுதான் அவற்றை நோக்கம். அவர் அந்த முழு அந்த நிலையில் எல்லாருக்கும் வேலை கொடுத்து அவைகள் எல்லாரும் நல்லா, எல்லா குடும்பங்களும் நல்லா வாழ வேணும். சாப்பாடு ஒவ்வொரு நாளும் கிடைக்க வேணும், பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்க வேணும், அவர்கள் நன்றாக வேலை செய்ய வேணும். அப்படியாக பல நிலைகளில் அவர் எல்லாருக்கும் உதவி செய்து கொண்டு வந்தவர். அதை பலரும் பழைய ஆட்கள் எல்லாரும் அறிவார்கள். அவர் 1964ஆம் ஆண்டு இறந்தவர்.
அப்போ அதால் அதற்கு பிற்பாடு அப்படியே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. 1990ஆம் ஆண்டு இறுதியாக அதுக்கு முன்பாகவே படையினர் இதுக்குள்ள வந்தபடியால் நாங்கள் இங்கே இருந்து வெளிக்கிட்டு யாழ்ப்பாணம் இன்னும் மற்றும் பல இடங்களுக்கும், அத்தோடு இந்தியா பிரதர்மாரும் இருந்தவியல் அவியல் இந்தியாவுக்குமாக நாங்கள் இடம்பெயர்ந்து விட்டோம். அதில் இருந்து 90ஆம் ஆண்டிலிருந்து இங்கே நாங்கள் வர இல்லை. இது அப்படியே பிடிச்ச இடமாக போயிடுச்சு. அதோட ஆமிக்காரோட நாங்கள் இங்கால வர முடியலை. அதால் யாழ்ப்பாணத்திலேயும் இந்தியாவிலேயும் ஒவ்வொரு இடங்கள்லையும் தான் இருந்து நாங்கள். ஆனால் அதால் இப்போ இவ்வளோ ஆண்டுகளாக 90ஆம் ஆண்டிலிருந்து இப்போ மட்டுக்கும் 130-34 ஆண்டுகளாக எதுவுமே இல்லாத இடமாக இருந்தது. இப்பொழுது நீங்கள் இதில் பார்த்திருப்பீங்கள், இங்கே எல்லாம் மரங்கள் எல்லாம் வளர்ந்து காட்டு பகுதியாக இருக்குது.
காட்டு பகுதி மாதிரி இருக்கு.
இப்போ அதை இப்பொழுதுதான் அது விட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதிலேயும் தோலகட்டியில் எங்களுடைய பகுதி முழுவதும் விடையில் Palaly இந்த Vasaavilan ரோட்டில் இருந்து ரெண்டு பக்கமும் இந்த பகுதியை பிடித்தபடியால் அவர்கள் அதோட இதை ஒரு அதி கூடிய பாதுகாப்பு இடம் என்று சொல்லி அவர்களுடைய அந்த Palaly இதிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் மட்டுமாக எல்லா இடங்களையும் அப்படியே பிடித்திருந்தார்கள்.
விடையில
இப்போ 90ஆம் ஆண்டு நாங்கள் இங்கிருந்து வெளியேறியது. அப்பொழுது இங்கே இந்தியாவில் இருந்து வந்திருந்த பிரதர்மார், யாழ்ப்பாணத்து பிரதர்மார் எல்லாம் இருந்தவையே அவை எல்லாருமாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போய் எங்களுடைய அருளாச்சிரமம் என்ற ஆச்சிரமத்திலே டெம்பிள் ரோட்டிலே இருந்த நாங்கள். அதன் பிற்பாடு இந்தியா பிரதர்மாரை இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டோம். அதன் பிற்பாடு இங்கிருந்து செயல்பட்டோம். அப்பொழுது அதன் பிற்பாடு ஆச்சிரமத்திலேயும் வவுனியாவிலேயும் ஒவ்வொரு இடங்களில் சில ஆச்சிரமங்களை ஏற்படுத்தி அங்கே இருந்து அத்தோடு இதிலே சேர்ந்த மாணவர்களையும் படிப்பித்து அவர்களும் குருவாக வந்திருக்கிறார்கள். அப்போ இப்பொழுது அது விடப்பட்டிருக்கிறது. ஆனால் பகுதியில் இப்போ எங்களுடைய Vasaavilan அச்சுவேலியிலிருந்து Vasaavilan சந்திக்கு Palaly பக்கத்துக்கு போகிற அந்த ரோட்டில் ரெண்டு பக்கத்துலேயும் எங்களுக்கு காணி இருக்குது. ஒரு பக்கம் ஃபாதர் தாமஸ் ஆரம்பித்த இடம், அது இப்போ பழைய புனித அந்தோனியார் ஆலயத்தோடு இருந்தது. அதிலே தான் அவர் வந்து இருந்து 1928ஆம் ஆண்டு மாசி மாதம் 2ஆம் தேதி இந்த ஆச்சிரமத்தை தொடங்கினார். அது இப்பொழுது இந்தியா, Canada, அமெரிக்கா போன்ற இடங்கள் எல்லாம் இந்த சபையானது சிவமாலை தாசர் சபை ரொசேரியன் காங்கிரிகேஷன் இப்பொழுது பரவி இருக்கின்றது. ஆனால் அதே வேளையிலே இங்கு இதுதான் தாய்மடம். எனவே தாய்மடம் எங்களுக்கு மிகவும் முக்கியம். அது ஆரம்பித்த இடம் தாய்மடம் என்று சொல்லுவோம்.
Mother house. எனவே அந்த இடத்தை எங்களுக்கு விட்டுத்தர சொல்லி விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி பல ஆண்டுகளாக நாங்கள் முயற்சித்துக் கொண்டே இருந்தோம். எங்களுடைய ஆயர்களும் மற்றும் பலரும் இதுக்காக பேசியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதுதான் ஒரு சிறு அளவு இடத்தைத்தான் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியிலே தான் இருக்கின்ற ஒரு சின்ன பகுதியை தான் விட்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு இங்கால இன்னும் பல ஏக்கர்கள் கணக்கில் இதில் ஒரு பக்கம் ரோட்டுக்கு ரெண்டு பக்கத்துலேயுமே இருக்குது. இந்த பகுதிகள் எல்லாமே எங்களுக்குரிய இடங்கள் தான். அதே போல் இந்த பகுதியும் அதனால் கொஞ்சம் இடம் தான் விட்டு இருக்குது. எனவே இவைகளை மீதி பகுதிகளையும் விரைவிலேயே விட்டு நாங்கள் இங்கு நல்ல முறையிலே எங்களுடைய பணிகளை ஆற்றுவதற்கு வழிவகுக்க வேண்டும். அத்தோடு இந்த எங்களுடைய இந்த மெயின் ரோட் அச்சுவேலியிலிருந்து Vasaavilan சந்தி மட்டும் Palaly பகுதிக்கு செல்லுகின்ற இந்த வீதியையும் நல்ல முறையிலே விட்டு எங்களுக்கு உதவி செய்யும் வண்ணம் உங்களை தாழ்மையுடன் எல்லோரையும் அதற்குரிய பதவியில் இருப்பவர்களை நான் விசேஷ விதமாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். இது 1928ஆம் ஆண்டு நம்முடைய இறையடியார் தோமஸ் அடிகளார் இங்கு இதை ஏற்படுத்திய காலத்திலே இது ஒரு விடப்பட்ட இடமாக இருந்தது. ஆனால் அதன் பிற்பாடு அவர் ஆற்றிய பணிகளின் வழியாக எல்லா மக்களுக்கும் உரிய சேவைகளை இங்கே ஆரம்பித்திருந்தார். எனவே பல்வேறு இடங்களில் இருந்து இங்கு ஏராளமான மக்கள் வந்து வேலை கேட்டு வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர் விவசாயம், தச்சு தொழில், மேசன் தொழில், மெழுகுதிரி செய்கிறது, ஒஸ்தி செய்கிறது, அதன் பிற்பாடு நெல்லி கிரஷ், நெல்லி ஜூஸ், முந்திரி ரசம், அப்படி அது போன்ற எல்லா பழங்களிலுமே ஜூஸ் செய்ய தொடங்கினோம். அதிலேயும் பல பேருக்கும் வேலை கொடுத்து வந்ததோடு மட்டுமல்ல, நீங்கள் எல்லோரும் அறிஞ்சிருப்பீர்கள் tholakaddi நெல்லி கிரஸ் என்று சொல்லி. எனவே அது கூட இங்குதான் ஆரம்பித்து அதெல்லாம் மக்களுக்கு நல்ல முறையிலே கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அதை இங்கிருந்து மக்களுக்கு கொடுத்தோம். அதே வேளையிலே ஏராளமான மக்களுக்கு இப்படியான பல பல வேலை செய்கின்ற தலங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு கொடுத்தபடியால் அதிகமான மக்கள் இங்கே வந்து போக தொடங்கினார்கள். அத்தோடு மட்டுமல்ல, பல பிரச்சனைகள் மத்தியில் இருக்கின்ற மக்களும் தந்தை தோமஸ் அடிகளாரிடம் வந்தார்கள். வந்து அவரிடமிருந்து ஆசி பெற்று சென்றார்கள். அதன் வழியாகவும் அவர்களுக்கு நல்வாழ்வு கிடைத்தது. எனவே இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் அந்த நாட்களிலே இந்த தோலகட்டியின் இருந்தபடியால் அதிலே ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டு இந்த பகுதி எல்லாத்துக்குமே ஒரு வளர்ச்சி ஏற்பட்டது. ஏராளமான மக்கள் இங்கே வந்து குடியேறத் தொடங்கினார்கள். அத்தோடு பல விதமான மக்களும் இங்கே இருந்தார்கள். அதாவது சாதி அடிப்படையிலேயும் அல்லது மத அடிப்படையிலேயும் எங்களை ஒவ்வொரு மக்கள் எங்களை சூழ இருந்தார்கள். ஆனால் இந்த தோலகட்டியை பொறுத்தவரையிலே, tholakaddi மடத்தை பொறுத்தவரையிலே தோமஸ் அடிகளார் எல்லோரையும் ஒரு அன்பு மக்களாகத்தான் ஏற்றுக்கொண்டார். அவர்கள் எல்லோருக்கும் வேலை கொடுத்தார், எல்லோரையும் சமமாக பயன்படுத்தினார். அப்படியாக எல்லோருக்கும் ஒரு நல்வாழ்வு கொடுத்தார். அதன் வழியாக இங்கே பல இடங்களிலிருந்தும் ஆட்கள் வந்து போய்கொண்டே இருந்தார்கள் அந்த நாட்கள். எனவே இது Palaly பகுதி, Vasaavilan பகுதி, tholakaddi பகுதி என்று இஞ்சால ஒட்டகப்புலம், அச்சுவேலி பகுதிகள், வடமூலை Vasaavilan பகுதி எல்லாமே மிகவும் சிறப்பாக இருந்தது அந்த நேரம். எனவே அவர் எங்களுக்காக செபிக்கின்றார். அத்தோடு மக்களுக்கெல்லாம் அன்பு செய்து வேலையெல்லாம் கொடுத்து அவர்களை வாழ வைக்கின்றார். அந்த குடும்பங்களை நல்ல முறையிலே அவர்கள் எல்லோரும் நாளாந்தம் சாப்பாடு கிடைக்க வேண்டும், எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல கல்வி கிடைக்க வேண்டும். அத்தோடு அவர்கள் அவர்களுடைய மதங்களிலே நல்ல முறையில் ஆண்டவர்கள் இறைவனிலே நம்பிக்கை கொண்ட மக்களாக வாழ வேண்டும் என்று அவர் தன்னுடைய கொள்கைகளை எல்லாம் வாழ்விலே காட்டி கொண்டிருந்தார். அத்தோடு அவரோடு இந்தியாவிலிருந்து வந்த பிரதர்மாரும் இங்கு இலங்கையிலே இருந்த பிரதர்மாருமாக சேர்ந்து நிறைய பேர் எங்கள் மடத்திலே இருந்தார்கள். அத்தோடு அவர்கள் தோட்டம் எல்லா பயிர் வகைகளும் எதற்குமே வெளியில் போக தேவையில்லாத அளவுக்கு இங்கே எல்லா பயிர்களும் பயிரிடப்பட்டன. அத்தோடு எல்லாரும் வருகின்ற மக்கள் எல்லாருக்கும் அவர்கள் இந்த நெல்லி ஜூஸும் மற்ற ஜூஸுகளும் எல்லாம் பல ரசங்கள் கொடுத்து எல்லோரையும் மகிமைப்படுத்தினார்கள், மகிழ்ச்சிப்படுத்தினார்கள். அத்தோடு தயிர், மோர் எல்லாம் செய்தார்கள். பெரிய மாட்டுப்பட்டி இருந்தது, ஒரு 30-40 மாடுகளுக்கு மேலே இருந்தது. எனவே அதில் இருந்து நாளாந்தம் பால் எடுப்பார்கள். பால் எடுத்து மக்களுக்கு, அயலில் உள்ள மக்களுக்கும் உதவி செய்தார்கள். அத்தோடு மட்டுமல்ல, ஏராளமான பால் இங்கே வைத்து தயிராக்கப்பட்டு அதிலே மோரும் செய்யப்பட்டு நெய் செய்யப்பட்டு அவைகளும் இங்கே மக்களுக்காக விநியோகிக்கப்பட்டன. இப்படியான நிலையிலே எல்லா வாழ்வினுடைய எல்லா நிலைகளிலும் அவர் எல்லா உதவிகளையும் மக்களுக்கு ஏற்றி எல்லாம் செய்து கொண்டுதான் இருந்தார்.
அது கோயில் என்ன என்ன அந்தோனியார் கோயிலா? ஓ,
அதுக்கு அந்த அவங்க நிற்கிறாங்களா? அப்படி ஆமிக்காரர் இல்லை
இஞ்சால நிற்பாங்க, நிற்கிறாங்க.
சரி, அதில் தெரிகிறது வந்து கோயில். இதுதான் பழைய அந்தோனியார் கோயில்.
பாருங்க, இதுதான் அந்த பழைய அந்தோணியார் கோயில். மற்றது இது என்ன ஐயா? இது நம்ம பார்த்தது இது என்ன?
இது வந்து முதல் இருந்த ஒரு பெரிய ஒரு ஹால் உண்டு.
ம்
இதில் தான் ஆரம்பத்தில் துறவிகள் இதில் தான் ஆரம்பத்தில் இருந்தார்கள்.
ம்
இந்த ஆலயமானது அந்தோனியார் ஆலயமாக இருந்தது. இப்பொழுது சுவாமி வரும்பொழுது 1928ஆம் ஆண்டு இது ஒரு கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. இந்த கைவிடப்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் அவர் இதை எடுத்து இந்த ரொசேரியன் சபை, காங்கிரிகேஷன் ஆஃப் the Rosarians, சோமாலை தாசர் சபை, சோமாலை மாதா சபை என்று சொல்லி அதை இங்குதான் ஏற்படுத்தினார். அப்போ இவ்வளோ காலமாக இந்த இது அந்த அந்த பெயராலேயே tholakaddi என்ற பெயராலேயே எல்லா இடமும் அறியப்படுகின்றது. இப்பொழுது இலங்கை முழுவதுமே, அத்தோடு உலகம் முழுவதுமே இன்றைய நாட்களிலே அதை பற்றி பலரும் அறிந்திருக்கின்றார்கள். எனவே அதை விடுவதென்றது உலக மக்களுக்கே பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அத்தோடு இப்பொழுது இருக்கின்ற முதல் இங்கு இருந்த ஆமிக்காரருக்கும் இது நன்றாக தெரியும். அவர்களும் அடிக்கடி வந்து போயிருந்தார்கள். ஆரம்பத்தில் வந்து போகிறது, இந்த ஜூஸ் எல்லாம் வாங்குறது, இப்படியாக பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் கூட இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே அப்படியான ஒரு புனிதமான ஒரு இடம். ஆனால் இந்த பிரச்சனைகளாலே அது பல எல்லாத்தையும் மாற்றிவிட்டது.
நல்ல மாறிட்டு
இப்படியான ஒரு நிலையில் இருக்கின்றது. இதை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று எங்களுக்கு நல்ல விருப்பமாக இருக்கின்றது. ஆகவே அதுகளை நல்ல முறையில் செய்வதற்கு ஆண்டவர் தான், ஆண்டவர் மாதா தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
கண்டிப்பா.
அத்தோடு இந்த பின்பகுதியிலேயும் இருக்கின்ற காணிகளும் எங்கட காணி தான் இருந்தது. எனவே அந்த காணியிலே இங்கே தான் பிரதர்மார் எல்லாரும், பிரதர்மார் ஃபாதர்மார் எல்லாரும் இருந்த இடம் இதுதான் எங்களுடைய ஆச்சிரம.
இப்ப இந்த காணி எல்லாமே பாருங்க, பின்னுக்கு ஒரே மரங்கள் தானே. அப்பவும் இது இப்படிதான் இருந்ததா?
அப்போது இப்படியான மரங்கள் இல்லை.
இல்ல,
ஆனால் மாமரங்கள், நாங்கள் வச்ச மாமரங்கள் எல்லாம் நிறைய இருந்தது.
நிறைய இருந்தது.
மற்ற நெல்லி மரங்கள் இருந்தது. ஒரு பாக்கு மரங்கள் வழியில நிறைக்கு வச்சிருந்தோம், அது இருந்தது.
அப்ப நல்ல ஒரு சோலையா இருந்திருக்குமே என்ன?
ஒரு சோலையான, மிகவும் அருமையான சோலை, நிறைய ரோஸ் மரங்கள்.
அப்ப அந்த நேரங்கள்ல இந்த Palaly இந்த பகுதி அவ்வளவு சோலையா இருந்திருக்கும் என்ன?
இது இந்த tholakaddi ஆச்சிரம பூங்கா என்று சொல்லி கூட நிறைய ரோஸ் மலர்கள் உள்ள மரங்கள், அத்தோடு ஒவ்வொரு விதமான எல்லா விதமான பயிர்களும் இங்கே போடப்பட்டிருந்தன. நல்ல பூந்தோட்டமும் இருந்தது, அதேவேளை தோட்டம், மரக்கறி தோட்டமும் இருந்தது. எனவே அவைகள் இருந்து அதோட முந்திரி தோட்டம் பெரிதாக இருந்தது.
பெரிய பெரிய பழங்கள் எல்லாம் இங்கு வரும். அத்தோடு யாழ்ப்பாணத்திலேயே இந்த நம்முடைய கமத்தொழில் ஆராய்ச்சி நிலையமானது எந்த மரத்தைத்தான் தாங்கள் நல்ல முறையிலே வளர்த்து எடுக்க வேண்டும், அதில் ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவைகளை கொண்டு வந்து இங்கே தான் கொடுப்பார்கள்.
இஞ்சி சார்
இங்கே தான் கொடுத்து அதனுடைய ஆராய்ச்சிகள் செய்து அதிலிருந்து எப்படியாக வருகின்றது என்றெல்லாம் அதிலிருந்து குறிப்பெடுப்பார்கள். அதற்கு அதை தங்களுடைய வளர்ச்சிக்காக ஒவ்வொரு இடங்களிலே பாவித்தார்கள். எனவே
நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அப்படியான முறையிலே இது மிகவும் சிறந்த ஒரு இடமாக இருந்தது.
மற்றது கூடுதலாக இங்கிருந்து வெளிப்பகுதிகளுக்கு ஏற்றுமதி செய்தவங்களா இந்த தொழிற்சாலை?
இங்கே செய்த இங்கே இருக்கிற இப்போ முந்திரிக வைன் செய்யப்பட்டது. அதோடு நெல்லி ஜூஸுகள் எல்லா பழங்களிலேயும் ஜூஸ் செய்யப்பட்டது. அப்பொழுது வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை இருக்கே இல்லை. ஆனால் இலங்கைக்குள்ளே எல்லா பகுதிகளுக்கும் சென்றது. கொழும்புக்கு முக்கியமாக கொழும்பு பகுதிகளுக்கெல்லாம் இங்கிருந்து அனுப்பப்பட்டன.
இங்கிலீஷ் வந்து பண்ணுறது மெடிக்கேட்டட் வைன் சார்.
அதாவது வைன் கூட டேபிள் வைன், மெடிக்கேட்டட் வைன் என்றெல்லாம் ஒவ்வொரு விதமான வைன்கள் கூட இங்கு செய்யப்பட்டது.
குழந்தை போய் உரைக்கிறதுக்கு செய்யுது.
அவ்வாறாக அவர்கள் மிகவும் சிறந்த நிலையில் இவைகள் இயங்கிக் கொண்டிருந்தன. ஆனால் இப்பொழுது இல்லாதது அது மக்களுக்குத்தான் அது பெரிய ஒரு இழப்பாக கருதப்படுகின்றது.
பெரிய இழப்பு.
என்று சொன்னால் இந்த வைன், இந்த ஜூஸ் எல்லாமே, பல ரசங்கள் எல்லாம் சிறு பிள்ளைகளுக்கும்
நேச்சுரல் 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 கர்ப்பிணி தேவையானது.
கர்ப்பிணி பெண்களுக்கும் கூட இது மிகவும் உகந்ததாக அந்த நாட்களிலே டாக்டர்மார் அதற்கு பரிந்துரைத்திருந்தார்கள். எனவே அதன் வழியாக இது ஒரு சிறந்த ஒரு இடமாக இருந்தது. அது இப்பவும் கூட செய்யப்படுகின்ற நெல்லி ஜூஸாக இருக்கலாம், வேறு பல வகைகளாக இருக்கலாம். அந்த நெல்லியிலிருந்து மற்றும் பழங்களிலிருந்தும் அதிலிருந்து சாறு எடுத்துத்தான் நாங்கள் செய்கின்றோம். சும்மா எசன்ஸோட அப்படி இப்படின்னு சொல்லி கொடுப்பதில்லை. என்னென்னு சொன்னால் எங்களுடைய நோக்கம் வந்து மக்களுக்கு நன்மையாக இருக்கும். குறிப்பாக சிறு பிள்ளைகளுக்கும் அத்தோடு தாய்மாருக்கும் கர்ப்பிணி தாய்மாருக்கும் கூட இவைகள் எல்லாம் உதவியாக ஒரு மருந்தாக அமைய வேண்டும் என்பதும் எங்களுடைய நோக்கம். மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று. அத்தோடு இங்கு ஆரம்பத்திலே இந்த சூத்திர கிணறு என்று சொல்லுவார்கள்.
ரெண்டு ரெண்டு கிடக்கு
அதை சுற்று வர அதை இயக்கும் பொழுது அதில் இருந்துதான் மாட்டினாலே அவைகளை இயக்குவார்கள்.
மாடு மாடு தான் சொல்றது.
அப்பொழுது தண்ணீர் ஏற்றி நம்முடைய துலாவிலே வருகிறது போல இங்கே தண்ணி இறைக்கப்படும். அப்படியான ஆரம்ப காலங்களிலெல்லாம் அப்படித்தான் செயல்பட்டது. எனவே எந்த விதத்திலும் குறையில்லாத அளவுக்கு நல்ல தண்ணீரும் இருந்தது. அப்புறம் இவைகள் தான் கஷ்டப்பட்டு பெரிய பெரிய கிணறுகள் எல்லாம் தோண்டினால் மிகவும் அருமையான தண்ணி வரும். இந்த தண்ணியை நாங்கள் வேறு இடங்களிலே நெல்லிக்கரசு அங்கு வேறு வேறு இடங்களிலே செய்யும் பொழுது இப்படியான ஒரு டேஸ்டில் எடுக்க முடியவில்லை. என்னென்னு சொன்னால் இங்கே அப்படியான ஒரு தண்ணீர்லேயும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று இருந்தது அந்த யூஸ் செய்கிறதுக்கு அப்படியான ஒரு நிலையும் இருந்தது. அத்தோடு இங்கே வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருக்குமே அவர் மிகவும் அன்பு செய்தவர் தோமஸ் அடிகளார். எனவே அவர் 10 மணிக்கு அவர் எல்லாருக்குமே அரராத்தல் பான் கொடுக்கும். அந்த நாட்டில் அரராத்தல்னு சொல்லுவார்கள். அரராத்தல் ஒரு ராத்தல், அரராத்தல் பானும் டீயும் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். அத்தோடு மத்தியானமும் வீடு கிட்ட இருக்கிறாக்கள் வேலைக்கு போவார்கள், மற்றவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கும். அப்பொழுது அங்கே இருந்த இதுக்கு பொறுப்பாக இருந்த பிரதர்மார் கூட சொல்லுவார்கள், சாப்பாடுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள், என்னென்று சுவாமி நீங்கள் எல்லா ஆக்களைக்கும் உடனே வேலை என்று சொல்லி யார் தான் வந்தாலும் சரி கொடுக்கிறீர்கள், அதனால் இங்கே இப்போ அவங்களுக்கு கொடுக்குற பிளேட்ஸ் கூட எல்லாம் முடிஞ்சுது, அந்த பாத்திரங்கள் கூட முடிஞ்சுது, அவர்களுக்கு இங்கே இனி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு பாத்திரமே இல்லை, இப்படியா இல்லை, அதோட காசும் இல்லை எங்கள்கிட்ட நம்மகிட்ட, அப்படியா நிலையில் நீங்கள் எல்லாரையுமே எடுக்கிறீங்க என்று சொல்லி அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டார்கள் அந்த பிரதர்மார். அப்பொழுதுதான் அவர் சொல்லுவார், அது ஒரு ஆன்மீக ஒரு நிலையிலே மிகவும் உயர்ந்த ஒரு ஆன்மீக நிலையிலே சொல்லுவார், இன்று என்னிடம் ஒரு ஆள் வருகிறார் என்று சொன்னால், என்னிடம் பேசுகிறார் என்று சொன்னால், அது என்னுடைய திட்டம் அல்ல, அவருடைய திட்டம் அல்ல, இது இறைவனுடைய திட்டம். இறைவன் தன்னுடைய அந்த திட்டத்தை வைத்தால் மட்டும்தான் ஒரு ஆள் இன்றைக்கு என்னை சந்திக்க முடியும், ஏதாவது கேட்க முடியும், பேச முடியும். அதுதான் அவருடைய ஆன்மீக அந்த பிறர் அன்பிலே இருந்த மேலான ஒரு புண்ணியமாக இருக்கின்றது. அதனாலே அவர் யார்தான் வேலைக்கு வந்து கஷ்டம் என்று சொன்ன பொழுதும் அவர்களை வெளியே அனுப்பவில்லை. ஏனென்றால் அவருடைய விசுவாசம் என்னவென்று சொன்னால், இந்த இறைவன் இவரை என்னிடம் இன்று அனுப்புகிறார், ஆகவே நான் இவரை சும்மா அனுப்ப முடியாது என்பதுதான் அவருடைய அந்த கொள்கையாக இருந்தது. ஆகவே வர்ற எல்லாரையும் அவர் அன்பு செய்தார், எல்லாருடைய தேவைகளையும் கூடிய அளவுக்கு அவர் நிறைவேற்றினார். அத்தோடு வர்ற எல்லோரும் ஏதோ இந்த பல ரசங்கள் கொஞ்சம் குடித்து விட்டுத்தான் போக வேண்டும் என்றும் அவர் வைத்திருந்தார். இங்கு வேலை செய்கின்றவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்து அவருடைய குடும்பங்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று சொல்லி வழிவகுத்தவர். அத்தோடு இன்னும் பல பல காரியங்களும் இங்கே நடைபெற்று கொண்டுதான் இருந்தன. எனவே அவைகள் எல்லாம் மீளவும் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அவள் வருமா என்று சொல்லி நாங்கள் முயற்சித்து பார்ப்போம். காரிக்கன் துணிதான் அது.
அதுக்கு என்ன? ஓ.
அந்த காரிக்கன் துணி வேணும் என்று சொன்னார். கேட்டேன். இப்போ அவங்களுக்கு காரிக்கன் துணி என்ற உடனே ஏன் எங்கே எந்த இடத்துல நீங்கள் பாவிக்க போறீங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் அப்போதான் சொன்னேன், நான் தோலகட்டியில் நெல்லிக்கிரஸ் அந்த செய்கிற இடங்களில் இதுதான் பாவிக்கிறது, நாங்கள் படிக்கிறதுக்கு பாவிக்கிறது, அது வேணும்னு சொன்ன உடனே அந்த முதலாளி உடனே தன்னுடைய கதிரிலிருந்து எழும்பிட்டார்.
அது முடிஞ்ச.
எழும்பி, ஐயோ நீங்கள் தோலகட்டியில இருந்தா வாரீங்கன்னுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு சொன்னார் தோமஸ் அடிகளாரை பற்றி. தோமஸ் அடிகளார் எங்களை கூட இருக்க சொல்லி, அதாவது கதிரையில இருங்க என்று சொல்லி அன்றைய நாட்களில் சொல்லி ஒரு பெரியார் என்று சொன்னால் அவர்தான்.
ஆமாம்,
அவரிடம்தான் நாங்கள் பருத்தூரில் இருந்து யாழ்ப்பாணம் வரும் பொழுது அந்த tholakaddi கூடாகத்தான் வருவோம். எனவே அந்த நேரத்திலே எல்லாம் அவரிடம் போனால் அவர் எங்களை எல்லாம் இருக்க சொல்லித்தான் கதைப்பார்.
இதுதான் ரூம் ஆகிட்டு.
வேறு இடங்களிலே வேறு வேறு ஆட்கள் கூட எங்களை இருக்க சொல்லி சொன்னது இல்லை என்றுட்டு அந்த முதலாளி உடனே எழுந்து நின்று கைகூப்பிய வண்ணமாக இதை சொல்லியிருந்தார். இப்படியாக மத வேறுபாடுகள் என்று அதுக்கு அதோட பக்கத்தில் இருந்த எங்களுடைய இந்த சகோதரர் எல்லாரும் நாளாந்தம் வருவார்கள். ஃபாதரிடம் அவர் எல்லாரும் அப்பொழுது சிறுவர்களாக இருக்கும் பொழுது அவரெல்லாம் வந்த நேரத்திலே எல்லாம் அவர் அவர்களை நல்ல முறையிலே பராமரித்தபடியால் மற்றவர்களைப் போலவே அவர்களையும் அவர் நன்றாக கவனித்தார். எனவே அவர்கள் நாளாந்தமே தங்களுடைய இடம் போல வந்து போக தொடங்கினார்கள். மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அதே போல பல்வேறு பிரச்சனைகளோடு இருக்கிற மக்களும் இங்கு வந்தார்கள். அவர் எல்லோருக்கும் ஒரு ஆறுதலான அவரை கண்டாலே அவர்களுக்கு ஒரு ஆறுதல் வந்து அமைதி வந்துவிடும். மனதில் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, அவருடைய பிரசன்னம் தோமஸ் அடிகளாரினுடைய பிரசன்னத்திலே வந்ததுமே அவர்களுக்கு ஆறுதல் வந்துவிடும். அதனாலே அவர் ஆசீர்வதித்து அவர்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய பிரச்சனைகளை தீர்த்து அனுப்புவார் என்பது நம்முடைய பக்கத்தில் இருக்கின்ற இந்து சகோதரர்கள் கூட அடிக்கடி சொல்லுவார்கள். இப்படியாக அவருடைய பணி மிகவும் ஒரு புனிதமான ஒரு பணியாகத்தான் இருந்தது. அவர் 1960ஆம் ஆண்டு அவர் மிகவும் சுகவீனமுற்று யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டார். யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் இருந்து அதன் பிற்பாடு யாழ் ஆயர் இல்லத்திலே தான் இருந்து 64ஆம் ஆண்டு அவர் அங்கேதான் மரித்தார். எனவே அந்த அவர் மரித்த நாளிலே கூட அன்றைய நாள் முழுவதுமே இலங்கை வானொலி ஆனது அதை இசைத்து கொண்டே இருந்தது. இதை பற்றிய செய்தி கூடிக்கொண்டே இருந்தது.
இங்கே தான் இருக்கு, இங்கே தான் அடக்கம்.
அவர் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டார். இதனாலே போனால் அங்கே பின்னுக்கு எங்களுடைய கல்லறை இருக்கின்றது. அங்குதான் தோமஸ் அடிகளாருடையவும் மற்றும் சில குருக்கள் சகோதரர்மாருடைய பிரதர்மாருடைய கல்லறைகளும் அங்கே இன்னும் இருக்கின்றது.
பிரதர்
தோமஸ் அடிகளாருடைய கல்லறை எடுத்துக்கொண்டு அவருடைய
ஜூலி ஜூலி.
உடல் ஆனது எடுத்துக்கொண்டு போய் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே அருள் ஆச்சிரமம் டெம்பிள் ரோட்டில் அருள் ஆச்சிரமம் என்ற இடத்திலே குழந்தை இயேசு கோயிலிலே நாங்கள் அங்கு வைத்திருக்கின்றோம். அங்கும் ஏராளமான மக்கள் அங்கு போய் மன்றாடுகின்றார்கள். அவரிடம் ஏராளமான மன்றாட்டுகள் கூட கேட்கப்படுகின்றன. இவ்வாறாக இந்த பகுதிகள் முழுதுமே மிகவும் புனிதமான ஒரு இடம். எனவேதான் அந்த புனிதத்தை அந்த மக்களுக்கு மீண்டும் கொடுக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம்தான் இருந்தாலும் சரி, இந்த மண்ணிலே வந்து அவர்கள் கால் பதித்ததும் இந்த இடங்களை பார்த்ததும் அவர்களுக்கு ஒரு மிகவும் அமைதி ஏற்பட்டது வாழ்க்கையிலே. எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும். அதோடு இங்கு வாழ்ந்த துறவிகளும் அவர்கள் மௌன சபை என்று சொல்லுவார்கள். மௌனத்தை அனுசரித்தார்கள். சுபம், மௌனம், இப்படியாகத்தான் அவர்கள் வேலை செய்கின்ற நேரத்திலும் மௌனமாகத்தான் தங்களுடைய வேலைகளை செய்வார்கள். எனவே எல்லா மக்களோடும் அவர்கள் நல்ல அன்போடு இருந்தார்கள். அத்தோடு அந்த நேரங்கள் எல்லாம் மக்களுக்காக அவர்கள் மன்றாடினார்கள். இப்படியாக பல பல நிலைகளில் இது மிகவும் சிறந்த ஒரு இடமாக இருக்கிறது.
ஓகே, நன்றி ஃபாதர்.
நன்றி.